அனைவருக்கும் வணக்கம். என்னோட யூடியூப் சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதிகமான நண்பர்கள் என்னுடைய சேனலை பார்க்கிறீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உள்ளீர்கள். எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருகின்ற போது தான் தொடர்ச்சியாக எங்களால் வீடியோக்களை போட முடியும். எனவே என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வாருங்கள், வீடியோக்கள் செல்லலாம். முதலாவது வினா நான்கு அடைப்பு இரண்டு எக்ஸ் சக மூன்று சமன் அறுபது. நாங்கள் முதலாவதாக அடைப்பினை நீக்க வேண்டும். அதற்கு நாங்கள் இந்த நான்கை இரண்டு எக்ஸுடன் பெருக்க வேண்டும். எட்டு எக்ஸ் ப்ளஸ் மீண்டும் நான்கை மூன்றுடன் பெருக்க வேண்டும். நான் மூன்று பன்னிரெண்டு சமன் அறுபது. எட்டு எக்ஸ் எட்டு எக்ஸ் எட்டு எக்ஸ் சமன் அறுபது மைனஸ் பன்னிரெண்டு. எட்டு எக்ஸ் சமன் அறுபதிலிருந்து பன்னிரெண்டை கழித்தால் நாற்பத்தெட்டு. எக்ஸ் எக்ஸ் சமன் எக்ஸ் சமன் நாற்பத்து எட்டின் கீழ் எட்டு. இதை நாங்கள் சுருக்க வேண்டும். இதை நாங்கள் எட்டால் சுருக்கினால் ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஆறு. எக்ஸ் சமன் ஆறு. இரண்டாவது வினாவுக்குள் செல்வோம். அதே போன்றுதான் மூன்றை மூன்று எக்ஸுடன் பெருக்க வேண்டும். ஒன்பது எக்ஸ் சக ஆறு சமன் நாற்பத்து இரண்டு. அடுத்ததாக ஒன்பது எக்ஸ் சமன் நாற்பத்து இரண்டு. ஆறு அங்கால் போகும்போது மைனஸாக மாறும், ஆறு. ஒன்பது எக்ஸ் சமன் நாற்பத்தி இரண்டிலிருந்து ஆறை கழித்தால் முப்பத்தாறு. எக்ஸ் சமன் முப்பத்தி ஆறின் கீழ் ஒன்பது. இதை ஒன்பதால் சுருக்க முடியும். ஒன்பதால் சுருக்கினால் எக்ஸ் சமன் எக்ஸ் சமன் நான்கு. முறையில் தான் இந்த வினாவும். ஐ ரெண்டு பத்து எக்ஸ் சக ஐ நாலு இருபது சமன் ஐம்பது. பத்து எக்ஸ் சமன் ஐம்பது மைனஸ் இருபது. பத்து எக்ஸ் சமன் முப்பது. எக்ஸ் சமன் முப்பதின் கீழ் பத்து. சுருக்கினால் எக்ஸ் சமன் மூன்று. நான்காவது வினாக்கு செல்வோம். இதோடு இதை பெருக்க வேண்டும். பன்னிரண்டு எக்ஸ் சக இதோடு இதை பெருக்க வேண்டும். பதினைந்து சமன் ஐம்பத்து ஒன்று. இப்போது பன்னிரண்டு எக்ஸ் சமன் ஐம்பத்தொன்று மைனஸ் பதினைந்து. பன்னிரண்டு எக்ஸ் சமன் ஐம்பத்தொன்றிலிருந்து பதினைந்தை கழிக்க வேண்டும். கழித்தால் முப்பத்து ஆறு. எக்ஸ் சமன் முப்பத்து ஆறின் கீழ் பன்னிரண்டு. சுருக்கினால் எக்ஸ் சமன் மூன்று. ஐந்தாவது வினாவுக்கு செல்வோம். ஈரெண்டு நான்கு, நான்கு எக்ஸ் ப்ளஸ் ஈரெட்டு பதினாறு சமன் அறுபது. நான்கு எக்ஸ் சமன் அறுபது மைனஸ் பதினாறு. நான்கு எக்ஸ் சமன் நாற்பத்தி நான்கு. அறுபதிலிருந்து பதினாறை கழித்தால் நாற்பத்தி நான்கு. எக்ஸ் சமன் நாற்பத்து நான்கின் கீழ் இருக்கிற நான்கு. சுருக்கினால் எக்ஸ் சமன் பதினொன்று. இந்த ஐந்து வினாக்களும் உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கும் என நினைக்கின்றேன். இவ்வாறான படிமுறை அமைப்புகள் ரீதியாக செய்யும் போதுதான் வினாத்தாளிலே புள்ளிகள் அனைத்தையும் பெற முடியும். எனவே நாங்கள் வினாத்தாளில் விடை எழுதும் போது இவ்வாறான முறையிலே நாங்கள் விடையளிக்க வேண்டும். எனவே இந்த வினாக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ச்சியாக இவ்வாறான வினாக்கள் போடும்போது உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.